இருக்கு. இன்னைக்கு எவ்வளோ சரிஞ்சிருக்கு, மேலும் எந்த அளவுக்கு சரியுங்கிறத தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 125 காணப்படுறதில்ல ஒரு கிலோ 1,25,000 ரூபாயாக காணப்படுது. 1,25,000 ரூபாயாக காணப்படுற வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து 1,21,000லேருந்து 1,24,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளை நம்ம அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இது எந்த நேரத்துலையும் 10,000 கீழே சரிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கிராம் 10,015 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படவில்லை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து குறைந்தபட்சமாக 9,400 500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 80% இருக்குது. இதே வேளை நம்ம அடுத்து 24 கேரட்டோட 8 கிராமோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. 80,120 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு 80,000லேருந்து குறைந்தபட்சமாக 76,500 600 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளை நம்ம அடுத்து 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,180 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. மேற்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 9,100லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 8,400 500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட்டோட 8 கிராம் 73,440 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு 73,000லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 69,200 300 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு வந்து ஒரு இதற்கு முக்கியமான காரணம் இந்திய பங்குச் சந்தையில் சில பங்குகள்னு சொல்லலாம். ஷாலிமர் ஏஜென்சியோட பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட்டுட்டு வருதுன்னு சொல்லலாம். இந்த பங்கானது கடந்த 5 வருடங்களில் மட்டும் என்ன இருக்குன்னா 3200% உயர்ந்து காணப்படுது. இப்படி 3200% உயர்ந்து காணப்படுறதுனால இதில் வந்து நிறைய பேர் வந்து முதலீடு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் இது என்ன இருக்குன்னா 750% உயர்ந்து வருது. இது மாதிரி இந்த பங்குகள், இந்த சாலிமர் பங்குகள் போன்ற பங்குகள் சிறப்பாக செயல்படுறதுனால இந்திய பங்கு சந்தையானது ஒட்டுமொத்தமாக ஏற்றங்கள் அடையுது. இப்படி ஒட்டுமொத்தமாக ஏற்றங்கள் அடைய போது இந்த மாதிரி மல்டி பேக்கர் பங்குகளில் நீங்கள் முதலீடு செய்யும் போது உங்களுக்கு வந்து அதிகமான லாபங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்மில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பங்குச்சந்தையில் நீங்கள் முதலீடு செய்யும் போது லாப நஷ்டம் ரெண்டுமே இருக்கும். அதை வந்து நீங்கள் அதெல்லாம் பார்த்து தான் முதலீடு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பங்குச்சந்தையில் முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி உங்கள் நிதி ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுறது நல்லது. ஆனால் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நஷ்டமே இல்லை. ஆனால் லாபங்கள் குறைந்த அளவாக இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக வந்து தொடர்ச்சியான லாபங்களை கடந்த 5 வருடங்களாக தங்கத்தோட விலை.